என்னை கண்டாரில் கதிகலக்க கொண்ட என்னுடைய இதான் இந்த உதயகிரி அஸ்தகிரி நாடு. இந்த உதயகிரி அஸ்தகிரி பட்டினத்தை ஆளக்கூடிய கந்தான் கந்தன் கார்கோடகன் வரவற்ற நானும் என்னுடைய தம்பியும் யாதொரு குறைபாடும் அல்லாமல் சேரும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றோம். அப்படி இருக்கின்ற சமயத்திலே ஆனா தினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களுக்கான யாருங்க
ஐயா
வாய்க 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 நம்ம நாட்டு எங்க பாருங்க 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 பாருங்க.
ஆ வாய்க்கா வாய்க்கா.
யாரு கம்னாட்டி சும்மா வர சொர்க்கம்
கமநாட்டி யாரு கேக்குறா? யாரு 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 கேக்குறா?
வரந்தா சரிடா,
என்னடா
ஏடா
வருவா சரிடா.
ஏண்டா
ஏன் தெரியல?
பத்தா வயிற்று நாள் சோத்துக்கு அடிக்கிறான்.
அட யாரா அவன்?
ஆ அடா அடா
அந்த ஆள் வயித்துக்கு பீ துண்டாண்டா.
நான் என்னடா சொன்னேன்?
சொல்றா. டேய்
ஆம்பளைக்கு வர கோவம் வந்துடா.
சுத்தமான பொட்டடா அவன்.
யாருடா? நானாடா போட்டா?
அப்படியே சொன்னாரு.
டேய்
கண்ட கண்ட நாய் வாயில கோல கூடாது.
அப்ப யாரா நாயி?
அவன் என்ன கண்ட கண்ட நாயா? நாய் சொல்ற கமநாட்டி. ஐயா
என்னடா தேவடியா பையா
டேய் நான் வார்த்தை கேட்ட மத்தியா?
ஆமாங்க, நோவாய் நோரால உன்னை பார்த்து செவுண்டியா போயிடுறானே.
இதெல்லாம் யாரால? ஐயா அவனா ஐயான்னு வாடா நைனா, இது என்னுடைய சிம்மாசனம்.
மவனே, வரவிட்ட விடு.
டேய் நான் நம்பர வேண்டியது கமநாட் ஏந்திர மேல என் தலை மேல ஏறி உக்காருங்க.
ஆனா இருக்கட்டும்.
டேய் என்ன சரிங்க?
நீ ஒரு தப்பா நினைச்சுக்காத. அவன் வந்து வெறுநாய், நான் வந்து சொன்ன
என்ன
அப்ப நான் யாரு?
நடுவுல எல்லாம் கல்லு.
கம்மநாட்டு நானா? செல்லகலா நானா?
ஏ, சும்மா சும்மா அடிக்காத. நான் யார் தெரியுமா?
யா யாரு யாரு?
நான் யார் தெரியுமா? பொல்லாத பொட்ட ரவுடி.
யாரா
யார் அப்படின்னு மடையா?
ஏங்க, நான் உன்னை பத்தி பெருமை வசூல் எழுதி வச்சுக்கிறேன்.
வசனமா மடையா?
ஆ ஓ ஆ சைலண்ட் சொல்லிட்டா.
வசனம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு அழகான வசனம். ஆ ராஜா ராமாபுர காடு வந்தவாசி ரோடு.
ராமாபுர காடு, ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிறோம் பாடு.
ஆ
யார கேக்குறான்? டேய் அப்படி நான் யார்?
என்னங்க? ஓய் என்னங்க?
எப்படி வட்டவன்? இது எந்த நாடு?
நீ கேடுறா பாடி.
யார கேக்குறான்?
நீ தான் சாதாரண பிறந்தாலும் இப்படிதான் பிறக்கணும், வாழ்ந்தாலும் வாயு புலி சீரம் காலை பஞ்சகோட வாலிபர் சதான வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் என் சூட்டு ஓட்டி பேரன்.
ஆலா பிறக்க வேண்டும், ஓட வேண்டும். புலி, காலை, வாலிபன், வல்லவன், வீரன், சூரியன், தமிழ்நாட்டு எங்க ஓட்டுறான்?
ஏங்க அது மட்டும் கிடையாது, அண்டமும் நீயே, அண்டமும் நீயே, அங்க சொன்ன புண்டமும் நீயே.
டேய், கிடையாது. என்னப்பா அண்டவன் நானே. புண்டாத்தினியா புண்டாத்தினியா நாடா?
ஏங்க சும்மா சமாளிக்காத, நான் உன்னை பத்தி பெருமையா அத பாட்டு வச்சுக்கிறேன்.
டேய், பாபடி. ஆ, உன் பாட்டே எனக்கு வேணாம். நீ என்ன பாடுவேன்னு எனக்கு தெரியாத மடியா?
அதை விடுங்க.
டேய் தள்ளி போங்கடா, கண்ணுல பிசுறு அடிக்குது.
அடிய தேட பையன் ஒழுங்காக்கி சொல்றா.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்ப நான் தேவடியா பையனா?
அவனா ஐயோ
ஏன்னா நம்ம தொண்டு என்ன வார்த்தை கேக்குது பத்தியா?
என்ன
ஒரு எஜமான்ற மரியாதை இல்லாம என்ன தேவடியா பையனு கேக்குதா?
ஐயோ
அப்படியே கேட்டா
டேய், உட்காந்துக்கிறேடா பாவி, என்ன தேவடியா பையன் கேக்குறான்டா.
ஓ என்ன?
மச்சான் இங்க வாயா. நானாச்சவனா போடா தேவடியா பையனு ஒரே வாட்டி கேட்டேன்.
ஏய் கேட்ட.
அவன் என்ன கேக்குறான்?
ஆ
எடோ நான் தேவடியா பையன், என் தம்பி நான் தேவடியா பையன், என் பையா நானா தேவடியா பையன்.
அது நல்லா நல்லா ஏலம் பண்ணுங்க, ஏலம் பண்ணுங்கிற மடியா. டேய் பாபடி, நாங்கள் யார்?
ஏய் ஏய் ஏய்
இந்த உதயகிரி அஸ்தகிரி பட்டணத்தை ஆளக்கூடிய கண்டன்.
ஆமாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ,
ஆ, ஐயா என்ன கோசுதுங்க?
டேய் டேய் டேய்
மைக் வாங்காத.
ஆ, தமிழ்நாட்டியா?
டேய் ஓ
ஆ,
ஏய் மச்சான் என்ன பண்ற?
ஓ ஆ புளியா பழம் உழுகுறேன்.
புரியாம உருட்டியா சும்மா விடாத.
ஆ ஆ
ஏய், ஆ,
வாய் தந்தாந்து ஐயாட்டு குடியா
ஆ
என்கிட்ட கொடுத்தா?
நல்லா சப்பிட்டியா பொட்டை மட்டும் தருவாரு.
ஆ, இப்ப அந்த வேலையை தான் நான் செய்யணுங்கண்ணா. அந்த வேலையை தான் செய்யணும்.
சரிங்க புத்துல களை விடுங்கண்ணா.
ஏய்,
ஆமாண்டா.
புத்தாண்டே ஏன்டா போன?
ஒரு பாக்கி பிள்ளைகா பையா.
யாரா பிள்ளைங்க பையன்? யார பிள்ளைங்க பையன்? மடையா. டேய் பாபடி, இந்த உதயகிரி நாட்டை ஆளக்கூடிய கந்தன் கார்கோடகன் வரவற்று
ஏய் சைலண்ட் சைலண்ட். ஏய்
உண்மையான்.
ஆமாங்க.
நானும் என்னுடைய தம்பி வேற குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் ஆண்டு வருகின்றோம்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி இருக்கின்ற சமயத்தில் எங்களை எதிர்க்குவா வெல்லவா கொல்லவா யாராங்களா?
சமயத்தில்
இல்லைங்க.
யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
ஆமாங்க.
எனக்கு எதிர்ப்பார் அவனே இல்லை. அப்படியாகவே எங்களை எதிர்க்க எவருமின்றி பகைக்காலமின்றி சீரும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றோம்.
ஏய் ஏய் ஆமாங்க.
இன்றைய தினம் என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய கார்கோடகனை அண்ணன் அழைத்ததாக அதி விரைவாக அழைத்து வா.
ஏய் ஆ ஆ
ஓடா.
சென்றவரை என்னை கண்டோர்கள் எரியலங்க கொண்ட எந்த வீரத்தாலே இதோ இந்த உதயகிரி அஸ்தமேரி ஆளக்கூடிய கண்டனுக்கு தம்பியாக கற்கொடகன் கற்கொடகன் என பெயர் பெற்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்பு யாருங்க டேய்?
ஏரியில தண்ணி இருக்கு, எங்க வீட்டுல பொண்ணு இருக்கு, வாழைத்தோப்பு காத்து இருக்கு, கொத்தி கொத்தா காய் இருக்கு, வாழையில பள்ள தோல் இவன் வாங்கி வரியா?
அட, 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 அட. என்ன பண்ணிக்கிற?
சொன்னா ஞாபகம்
ஏய்
யாரு கேக்குற?
என்ன பூனகத்தில் பண்றாங்க?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன்
ஏய்
ஆமாங்க.
ஏண்டா எங்க போய் வர்றீங்க?
ஏன்டா லேட்டு?
ஏய் நீ என்ன லேட்டியா?
ஏய் நீ ஏன் லேட்டு?
ஏய் நீ என்ன லேட்டியா?
ஆமா நீ ஏன் லேட்டு?
யார் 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 லேட்டியா?
கேளு அவன.
முன்னாட்டி எங்க போய் வர்ற?
ஓ என்ன கேட்டா
எங்கடா போய் வர்ற?
சத்தமா
டேய் எங்க போய் வர்ற?
சாப்பிட்டல துண்ணல சத்தமா.
டேய் எங்கடா போய் வர்ற?
இந்த பக்கம் காது கொஞ்சம் மந்தமாகுது. அப்படி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்க.
இப்ப கேளியா?
டேய் எங்க போய் வர்ற?
ஓய் ஏய் நல்லா சத்தமா.
டேய்
ஏய் அவனை விடு சத்தமா.
ஆ டேய் எங்கடா போய் வர பையா?
ஆ மச்சான் என்னடா கேக்குறான்?
ஓ அதாவது எங்க போய் வரீங்க?
ஆ அதே கேக்குறான். ஏங்க ஏன்டா கால தவறு கேக்குற?
எம்மா நேரம் நான் சொன்னது உன் காதுல உயல அவன் பொறுமா சொன்னதும்
நீ வேற என்ன?
ஆ முன்னாட்டியா.
ஏன்டா கால தவறு கேக்குற?
ஆ வரும்போது வேலை அடடடா.
அரசாங்கத்துக்கு வரும்போது அரசாங்கத்துல ஏகப்பட்ட வேலை செய்து முடிப்பதற்கு கால தாமதம்.
ஏய் அப்படி இருந்த போதும்
ஏய் ஆமாங்க.
ஏய் தமிழ்நாடு,
இது எந்த நாடு? இதுதான்.
வேற என்ன?
ஆந்திராவா கேரளாவா இது?
ஏய்
ஆ
ஏய்
இதுதான் உதயகிரி அஸ்தமகிரி பட்டினம்.
ஏய்
உண்மைதான்.
இந்த உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய கண்டன்.
உட்காரு உட்காரு. ஏய் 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 அது மண்டி ஆத்தி பாருங்க. கீழே உட்காருமா.
டேய் டேய் யார கேக்குறா? அவங்க அவங்க எங்கேயா போறாங்க மூஞ்ச பத்தி அதுக்கா.
ஏய் அவங்க உட்கார சொல்றேன், நீ பேசுங்க.
ஏய் அப்படி கண்டன் கார்கடன வேர்பெற்றி.
சரி சரி தம்பி, டேய் கீழே உட்காரு. டேய்
ஐயோ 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 எங்கடா கம்முனிக்கிறியா?
ஏய் அங்க தானே பேசிக்கிறான், நீ பேசானியா?
டேய் நான் பேசும்போது நீ பேசலாமா?
ஆ பேசக்கூடாதா?
ராமநாட்டியா.
ஏய் பேசுற கம்முடா.
ஆ
அப்படி கண்டன் கார்குடன வேர்வெற்றி யாதொரு குறைபாடு மல. ஐயா ஐயா
உங்களை பேசுறாங்க,
அதான்.
நான் பேசுறாங்க பேசுறாங்க என்ன நினைச்சிருக்கிறேன்? ஏய் வெளிய வந்தா உங்க சார்ஜ் எடுத்துருவான்.
ஏய், எத்தனை பேர் இதே மாதிரி தான் அறுத்துங்கிறீங்க நீ?
டேய் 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 ஏய் எங்கடா போறா?
ஏய் கம்முனு உட்காருங்க. என்ன பேசுறாங்க பேசுறாங்க என்ன நினைச்சிருக்கிறாமா?
சரி எங்க போறா?
போறேன் நான் போறேன்.
ஏய் வாடா.
டேய்
ஏய் எங்கடா போற?
அவனை வெளியே வர வேணாம் நீ தயவு செஞ்சு.
வரா வரா வரா.
டேய் டேய்,
டேய் சூத்த பண்ண உக்காரா. உபாச்சி வந்தனா அவன் அதிகமா வாய் தந்து உன் அம்மால உள்ள உட்காரு.
பாருங்க அவன்
இப்ப நான் என்ன கேட்டேன்னா அந்த வார்த்தை கேக்குற நீ?
பின்ன என்ன அவன் அதிகமா கம்மு தானே உட்காந்துடா.
ஏண்டா சரி விடு, ஏதோ வந்து கேட்டாரு நீ சும்மா.
ஆ நீ பேசவே கூடாது.
ஏன்
புடி சோத்துக்கு பொட்டி அவங்க அந்த பொட்டை நீ பேசவே கூடாது.
தம்பி வினோத், என்ன பாச்சு உனக்கு?
மொத்த சோத்துக்கு மோள அடிக்க அந்த கம்யூனிட்டி கம்முன்னு மோள ஆடுறான்.
ஏய் என்னடா வாடா பேசுற வாடா.
தட்டு சோத்துக்கு தாளம் போடுற அந்த கம்யூனிட்டி கம்முன்னு தாளம் போடுறான்.
ஆ
என்ன
ஏதோ வந்தாரு அவர் இன்னும் நாட்டு நலன்களை கேட்டிருந்தாரு.
ஆ
நீ தோண தோண அந்த ஆயாவை போய் திட்டுறான், அந்த தம்பி போய் திட்டுறான்னு சொல்லிட்டு அவர் கோவத்தை நாலு அடி அடிச்சிட்டாரு.
அதெல்லாம் கம்யூனிட்டி சொன்னா நான் கம்முன்னு இல்லை, அப்பயே திரும்ப அடிக்கிறான்.
அடிச்சுட்டாப்புல தப்புல நடுராத்திரில பைய எடுத்துன்னு போற.
ஆ டேய் உள்ள போறான்ட்டு உன் மூஞ்சி பார்த்தா சூத்து வரலாம் பத்தி
ஏண்டா என்ன ஏன் வாயை திறக்க வேணாம் நீ?
ஓ ஏன் ஏன் அதிகமா கம்மு தானேண்டா வாயிலையும் முன்னாடி வச்சிருந்தா
தப்பு இல்லை, விட்டா எல்லாத்தையும் செய்வி பழுகுது நீ.
என்ன?
ஏய், நீ சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி, கலைவாணி புள்ளித்தில புடி சோத்தன்னா பொட்டி போட வந்துக்கிறேன்.
ஏய் ஆ ஆமா புடி சோத்துக்கு பொட்டி போட வந்துக்கிறேன்.
தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்ல?
எப்படி இருக்கிறான்? மொத்த சோத்துக்கு மோள அடிக்க வந்துக்கிறான்.
நான் மிச்சம் எதுக்கு வந்துக்கிறான்?
தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
சரிங்க சார், நாங்க எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறோம்.
ஆ ஏய் குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க? கூத்து சோத்துக்கு கூத்தாட வந்த வக்கால போய் கூத்தாட நடுராத்திரில பைய எடுத்து நாங்க போறேன்.
வீட்டுக்கு போறா.
வீட்டுக்கு போய்
ஆ பாருங்க,
ஏய் உங்க உள்ள போறான். அவனை வெளியே வர வேணா, நீ சத்தியமா டென்ஷன் ஆகுது எனக்கு.
வீட்டுக்கு போற நடுராத்திரில ஏற்கனவே ஒரு தாத்தா வந்து சுத்தி சுத்தி வந்திருந்தாரு,
ஆமா ஆமா என்ன சொன்னாரு?
சொல்லியிருந்தாரு உள்ள நாடகம் வந்து
சொல்லியிருந்தாரு, நான் கூட கேட்டேன். நல்லா இல்ல உங்க அம்மால சூதகத்தெல்லாம் கீச்சிருவேன்.
டேய் நல்லா சிறப்பா பண்ணுங்க.
ஆ
சுத்தி சுத்தி வந்தார். மணி ஆயிடுச்சு, ஆரம்பி ஆரம்பிந்தார்.
டேய் உள்ள போனவங்க அம்மா கொரோனா மூஞ்சிய உள்ள போன.
அவன் என்னை வெளியே வரக்கூடாதுன்றாங்க.
இருங்க இருங்க நான் சொல்றேன் இருங்க.
ஆ ஆ
அவர் சொன்னாரு, நீ நடுராத்திரில பைய எடுத்து மாதிரிய இருக்கிறது ரெண்டு பாபுன்னு வச்சுக்காரன், அவனும் குட்டி பையன் சின்ன பையன், நீ ரெண்டாம் கட்டான் கையை உடச்சுன்னு வேற இப்படி படையப்பா பாட்சா பாபா ஸ்டைல் காமிச்சுக்கிறான்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ
சும்மா இருக்கிற ஓட்டையில இருக்கும்போது கையை விட்டுக்கின்னு உடச்சிக்கின்னு அவன் கலறான்.
ஆ அவன் டேய்
நீ போயிட்டுனா நாங்க எந்த ஆளை வச்சு ஆடுவோம் நடுராத்திரில?
நீ யாரெல்லாம் வச்சு நடுவில் வச்சு நாடு எனக்கு கிடக்குதா?
ஏய் சரி அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுறேன், வேணாம் தயவு செஞ்சு வேணாம்.
ஆ நான் வரமாட்டேங்க. என்ன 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 நினைச்சிருக்கியா?
டேய் இருட்டு, நான் நைட்டு முடிச்சுட்டு காலையில போய் இருமேட்டு கூட்டு ரோட்ல வச்சுக்கலாம் எதுவாக இருந்தாலும்.
ஏய் வர முடியாதுடா போடிஸ், வர முடியாதுடா
ஏய் என்ன சொன்ன? ஏய் போட்டாண்டாமா
பாதிஸ் பாதிஸ். யார வேணாலும் என்ன அவன் அடிக்கிறா கம்முன்னு உக்காந்துக்கிறாரு. இது என்ன இது?
போய் போய் அப்படியே கேப்பா என்னதை காட்டியா?
என்ன கேட்டா
அவன் என்ன கேக்குறான் பாருங்க.
ஏய் போட்டா போடா உள்ள.
ஏய், இவ்வளோ வந்த வரல விட மாட்டேன்.
ஓ ஆ
விடாதுங்க, டைட்டா புடிச்சுக்கோ, விட விடாத, விட மாட்டேனியா?
என்னத்த என்னத்த என் மாவனை எடுத்து அடிச்சாங்க செல்ல. ஏய், தமிழ்நாட்டிலேயே நான் கெஞ்சி கெஞ்சி நீ மிஞ்சி போற.
ஓ என்ன டைம் ஆகுது சொல்லு.
தமிழ்நாட்டிலேயே நீ ஒரு ஆள் தான் பப்னஸ்காரனா?
ஆமா ஆமா, ஆட முடியாது.
ஆ, நீ இல்லைன்னா ஆட ஆட முடியாது. ஏனால
ஏ ஆட முடியாது,
ஆட்டாட முடியாதுங்க.
நீ இல்லைன்னா தம்பி நினப்பு தான் பொழப்பு கெடுத்துங்குது பையா.
ஆட முடியாது. ஓ யா என்ன என்ன?
என்ன நீ தான் பப்னஸ்காரனா?
ஆமா.
இன்னும் பத்து நிமிஷத்துல இந்த ஆனந்த் எனக்கு போன் அடிச்சுனா போதும்.
ஆ போனாச்சா?
ஆரணி வட்டாரம் முறை இங்க நாட அவ தம்பி ஆடுவாப்லையா?
ஆ
அச்சா, இங்கே பப்னஸ்கார் மூணு பேர் இருக்கிறாங்க.
ஆ
தம்பி ஒரே ஒரு போன் பண்ணா போதும்.
ஆ ஆ
இப்ப பதினொன்னு பன்னெண்டு ஆக போகுது.
பன்னெண்டு போகுது.
இன்னும் பத்து நிமிஷத்துல இந்த ஊர் உள்ள ஒன்பது பபுனேஸ்வரர் இறக்கண்டா போடா புண்ணாக்கு சொன்ன நாதாரு
ஆ பின்ன நீ பூரா ஒன்பதாம் வயசு நாடுவ.
நாடா
ஒன்பதை வச்சு நான் அடிக்கிறமா.
அவன் என்ன சொல்றான் கபடி எடுத்துக்கிற கிட்ட வா.
என்ன சொல்றான் பாருடா. ஓ
நீ என்ன ஒன்பதா?
தமிழ்நாட்டி யாரா
நான் சொல்றேனே, சொல்ற மாதிரி புடுங்க.
ஏன் அது மாடாடா?
மயிர மயிர புடுங்குறான்
அது
ஏதோ நீ பெருந்தன்மையா கூட்டுதால நான் வந்துட்டேன். இன்னொரு வாட்டி அடிக்க வேணான்னு.
ஐயோ,
அப்புறம் டேய் முறைக்காத, எனக்கு சூட்டு வலை எரியுது.
தமிழ்நாட்டி மூஞ்ச பத்தியா அதுக்கா?
கொஞ்சமா வாங்கிக்கிற பணத்தை என் மாமனை செங்கல் மட்டுமே அடிக்கிற மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு
ஆ சரி விடு, என்ன பண்றது?
ஏய்
கம்யூனிட்டி.
டேய் என்னடா உன் தாயா
டேய்
என்னங்க
இருக்கு? என்னடா உனக்கு என்னடா
ஏன் தெரியும்
என்னாச்சு? என்ன பண்ணாவா?
ஏன்டா
அவன் போற புறம்போக்கு எங்கன்னா ஓய்ஞ்சு போட்ட சனிய போற நாதாரு அவன் பையன் எங்க எட்டி பாருங்க
ஆயாண்ணா தோக்குது, அதான் இந்த மணில வச்சிருக்கோம் தோ இங்க.
இருக்குதா?
ஆ
என் பையன் அசை கொள்ளாத எடுத்து போயிட்டு எடுத்துன்னு வந்து வைக்கிறான்.
ஏய் அந்த ஆளு போய் கோபத்துல உன் பை தான் எடுத்துட்டு போறான். அந்த ஆளு போய் ஏன்டா ஏத்தா?
அந்த ஆள் பையில மிச்சிருக்குது. ஏய் ஏய்
ஏய் அப்படி இந்த போதும் கண்டன் கார் கூட வெறுவற்றி
ஆமாங்க
ஏய் ஏய்
நானும் என்னுடைய அண்ணனும் ஒரு உரையில இரண்டு வாளாக ஒரு குகையில இரண்டு சிங்கங்களாக எதிர்க்க எவரின்றி பகைக்கு ஆள் இல்லாமல் வந்து
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதிகமா கத்தாத, அதிகமா கத்தாத,
யா ஏண்டா
ஏண்டா
பொட்டை மேல ஏறிக்கும்.
ஏய், மொட்டை மேல இருந்தா அவர் இறக்கி விட்டுருவாரு.
இல்லன்னா இவர் இறக்கி விடுவாரு.
கேளு கேளு. ஏய் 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 எப்படியா எப்படி?
ஏய் அது மட்டும் அல்லாமல் நானும் என்னுடைய அண்ணனும் வருகிறோம் என்றால் அனைவருமே நடுநடுங்கி ஓடுவார்கள். எப்படி? முப்பத்தி முக்கோடி தேவர்கள்
அழகா மேல கீழே மேல நட்டு ஓடி போட்டு
ஓடியா ஆ ஆயத்தா ஓடியா ஆயத்தா ஆ அச்சன் ரவிடு காளியம்மா கவுத்தர.
அடா நாதாரு, அவர் முப்பத்து முக்கோடி தேவர்கள்னாரு.
ஆமா தூங்கினாரு.
அவருடைய நாட்டினுடைய பெருமை சொல்லிங்கிறாரு. அவன் என்னன்னா மேல போடு, கீழே போடு, சந்துல போடு, சைட்ல போடுன்றான். அது போனா போட்டான்.
ஆ
காளியம்மா கது தர அர்ச்சந்திரா வை உடியாங்க சொல்லுவாங்க.
இங்க சொல்ல மாட்டாங்க.
ஆ இல்ல என்ன தூக்கி சுடுகாட்டுல சுடுகாட்டுல.
ஏய், அவருடைய நாட்டினுடைய பெருமை வளங்களை கூறிக்கொண்டிருக்கும் போது நீங்க இருவரும் ஏன் குறுக்க நடுக்க குறுக்க நடுக்க நடக்கிறீங்க?
ஓ முன்ன
ஓ ஏன் நடக்கும்னு கேக்குற?
அதான் ஆமா ஒன்று முன்னாடி பையா.
ஐயாக்கு நீங்க நடப்பு யாரு இல்ல வாலி மட்டும்.
ஏய் அது மட்டும் அல்லாமல் மேலே இருப்பது ஏழு உலகம், கீழே இருப்பது ஏழு உலகம்,
ஏய் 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 உலகம்
ஆமாங்க,
ஆக மொத்தம்
எழுபத்தி ஏழு.
எழுபத்தி ஏழு.
என்ன ஒரு கணக்கடா இது?
ஓ ஏழு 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 எழுபத்தி ஏழு.
ஏய் கம்மநாட்டி ரெண்டத்தைய கூட்டணும்.
ஓ முப்பது வரும்.
மூஞ்ச பத்தியா ஈரேழு பதினான்கு லோகங்கள்
வேற என்ன வரும்?
ஏய் எப்படி?
எப்படி? அதல இதல பாதாள
ஏய்
வாத்தால பொம்மால உங்க பக்கத்து பாப்பால உங்க எதிர்விட்ட கால உங்க பக்கத்து வீட்டு சித்திய.
தராதல.
ஐயோ
அவன் நித்தி அரை மணி நேரம் ஆகுது.
இல்ல, உனக்கு ஒரு பாப்பாவே போதும்.
கிடைக்கிறான் போதும்.
உன் பாப்பாவை அவங்க அம்மாவை என்ன ஏதோ வாங்கிக்கிற பணத்துக்கு வந்து கைதை கத்துற மாதிரி கத்தி எடுக்கிறாப்புல.
ஆமா கத்தி வரான் முக்கிட்டான்.
இப்பவே முக்கிட்டான் ஆளு. முக்கரா கதாநாயகத்தோட விட்டுன்னு கையெடுத்து கூப்பிடாம இருக்குது இன்னும் கொஞ்ச நாள்ல.
முக்கிட்டான் ஒண்ணு வரல. ஆ ஆ
ஏண்டா அவர் வந்து ஆட்ட ஆடுறாரு, அவங்க அம்மாவை சொன்ன, அவங்க தங்கச்சி சொன்னேன்.
தப்பு கிடையாது.
பக்கத்து விட்டு பாப்பா, அக்கத்து விட்டு பாப்பா, எதிர் விட்டு அக்காலாம் எதுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏங்க கம்பெனி எவ்வளவு அட்வான்ஸ் வாங்கிக்கிற?
என்னடா ஆறு லட்சம் ரூபாய்.
ஆறு லட்சத்துக்கு நீ ஒரு ஆள் வந்த பத்தாது.
நான் ஒரு ஆள் வந்தா பத்தாது.
உங்க அத்தா, உங்க அம்மா, உங்க பாப்பா, உங்க எதிர்த்து பாப்பா கூட்டம் வந்தா நான் அடிக்கிறேன்.
ஏத முன்னாடி நீ ஏதோ அடிப்படை எனக்கு தெரியாது.
கரண கரண.
இவ்வளவு அடி வாங்குறிய, எங்க வைக்கிற?
ஆமா எத்து போய் உங்க அம்மா கூ
கூடையில கூடையில.
கூடையில கூடையில உரைக்கும் வார்த்தையை தெளிவாக உரைக்க வேண்டாம்.
அங்கே வை. வை.
இல்லைன்னா என் மகனை நெஞ்ச புடிச்சு ஒரே கடி.
நெஞ்சு பிடிக்காத கீ இறங்கியா.
ஆ ஆமாம்பா, அது அதுக்கு தான் வந்துக்கிறான் கம்முனாட்டி.
புஜங்க புஜம். ஆ
ஏய், அப்படி இருந்த போதும் இன்றைய தினத்தில் நானும் என்னுடைய அண்ணனும் திக் விஜயம் புறப்பட வேண்டும்.
ஏய் ஏய்,
ஆமைதான்.
திக் விஜயம் புறப்படுகின்ற சமயத்திலே என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு வா.
ஆமாங்க வா போலாம் வா.
புறப்படு நீ போ.